Welcome to Tamil Hidden Mystery. Tamil சினிமாவின் முதல் சூப்பர் ஸ்டார், அன்றைய காலகட்டத்தில் அதிக ஊதியம் பெற்ற சினிமா நடிகர் என்ற புகழை எட்டியவர். எப்படி இவரது உயர்வு ஊரார் மெச்சும்படி அமைந்ததோ அதற்கு நேரெதிராக இவரது வீழ்ச்சி அமைந்தது. ஊடகவியலாளர் lakshmiganthan கொலை வழக்கில் சிறை செல்வதற்கு முன் பின் என இவரது வரலாறு அமைந்தது துரதிர்ஷ்டமாக உள்ளது. எம்.கே. தியாகராஜ பாகவதரின் உயர்வும் வீழ்ச்சியும் நிறைந்த திரையுலகை அதிர வைத்த உண்மை கதை இது. இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மதராஸ் மாயவரத்தில் பிறந்தவர் எம்.கே. Thiyagaraja bhagavathar. இவரது அப்பாவின் பெயர் கிருஷ்ணாசாமி, அம்மாவின் பெயர் மாணிக்கம்மாள். இந்த ஜோடிக்கு மொத்தம் 3 குழந்தைகள், 2 மகன்கள் மற்றும் ஒரு மகள். இவர்களுள் மூத்தவர்தான் தியாகராஜர். தியாகராஜரின் அப்பா கிருஷ்ணாசாமி தங்க நகை வேலையை தொழிலாக கொண்டிருந்தார். இவர் திருச்சி அருகே வேலை செய்து வந்தார். தியாகராஜர் அவர்களுக்கு இளம் வயதிலிருந்தே படிப்பில் பெரிதாக நாட்டம் இருந்ததில்லை. இதற்கு முக்கிய காரணம் இவர் பெரும்பாலும் இசை நிகழ்ச்சிகளை காணச் செல்வதில் அதீத ஈடுபாடு கொண்டிருந்ததே ஆகும். முக்கியமாக பாடல்கள் மீது பேரார்வம் கொண்டிருந்த தியாகராஜர் மீண்டும் மீண்டும் ஒரே இசை நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கேட்டு அப்பாடல்களை அச்சு பெசராமல் பாடும் திறன் கொண்டிருந்தார். ஒரு முறை திருச்சியில் ஒரு நாடக சபா நடத்திய ஹரிச்சந்திரா நாடகத்தில் ஹரிச்சந்திரன் மகனாக நடிக்கும் வாய்ப்பு தியாகராஜர் அவர்களுக்கு கிடைத்தது. அந்நாடகத்தை காண வந்த மதுரை பொன்னு ஐயங்கார் எனும் வயலின் இசைக்கலைஞர் தியாகராஜரின் திறமையைக் கண்டு வியந்தார். முக்கியமாக இவரது குரல் வளத்தில் இருக்கும் திறனைக் கண்டு இவருக்கு முறையாக இசை கற்றுக் கொடுக்க முன்வந்தார். இச்சமயத்தில்தான் நாடக ஆசானாக விளங்கி வந்த நடராஜன் என்பவர் தியாகராஜர் அவர்களுக்கு நடிப்பு கற்றுக் கொடுத்தார். கர்நாடக இசையை முறையே 6 ஆண்டுகள் கற்றுத் தேர்ந்தார் தியாகராஜன். இவரது பாட்டுக் கச்சேரி ஒன்றில் பல சங்கீத மேதைகள் வாத்தியங்கள் வாசிக்க 4 மணி நேரத்திற்கும் மேல் இசை கச்சேரி இனிதே நடந்து முடிந்தது. கச்சேரி முடிந்த கையோடு சங்கீத மேதையான புதுக்கோட்டை தட்சிணாமூர்த்தி அவர்கள் தியாகராஜர் அவர்களுக்கு பாகவதர் எனும் பட்டத்தை வழங்கினார். அதன் பின்னர் தியாகராஜன் என அழைக்கப்பட்டு வந்த இவர் thiyagaraja bhagavathar என பரவலாக அழைக்கப்பட்டார். இளம் பருவத்திலிருந்தே நாடகங்களில் நடிக்க துவங்கினார் thiyagaraja bhagavathar. இவர் ஆரம்பத்தில் நிறைய பெண் வேடம் ஏற்று நடித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. 1920களில் இவர் நடித்த பவளக்கொடி நாடகம் பின்னாளில் 1934 திரைப்படமாக எடுக்கப்பட்டது. இதில் இவர் அர்ஜுனன் வேடத்தில் நடித்திருந்தார். இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி பெற்றது. அன்றைய காலகட்டத்தில் இவரின் கச்சேரிகளை காண மக்கள் மின்சார கம்பத்தில் ஏறி நின்று கொண்டு கேட்டனர். அம்மாதிரி சமயத்திலே ஒரு சிறுவன் மின்சாரம் தாக்கி மரணமடைந்த சம்பவங்களும் நிகழ்ந்தது உண்டு. பாகவதர் அச்சிறுவனின் குடும்பத்துக்கு பின் 5000 ரூபாய் நிதியுதவி அளித்தார். இது அன்றைய நாட்களில் மிகப்பெரிய தொகை.
ஒருமுறை திருச்சிக்கு காரில் பயணமான பொழுது இவரின் கார் புதுக்கோட்டை வழியாக தொடர்வண்டி பாதையை கடக்க முற்படுகையில் அளவுக்கதிகமான கூட்டம் இவரின் காரை கடக்க விடாமல் சூழ்ந்து கொண்டது. ரயில் வண்டியின் கார்டு இதை எறிந்து வண்டியை நிறுத்திவிட்டு பாகவதரை பாட வற்புறுத்தினார். பாகவதர் வேறு வழியின்றி அங்கு பாடிய பிறகுதான் தொடர்வண்டி அங்கிருந்து நகர்ந்தது. அந்த அளவுக்கு இவரின் மீதும் இவர் இசையின் மீதும் மோகம் கொண்டவர்கள் இருந்தனர். இவரின் ரசிகராகவும் நண்பராகவும் விளங்கிய மதுரை டிபி சொக்கலால் பீடி அதிபர் ஹரிராம் சேட் இவருக்கு மிக உயர்ந்த பாண்டாக் கார் பரிசளித்தார். பாகவதர் பக்திமான், NSA பகுத்தறிவாளர், ஆனாலும் நல்ல நண்பர்கள். இவர்களின் கூட்டணி பல படங்களில் ஜெயித்தது. பாகவதருக்கு சிறந்த நடிகர் விருதை பெற்று தந்த திருநீலகண்டர் தான் இருவரையும் இணைத்தது. வாழ்வும் வாழ்வும் இருவரையும் ஒன்றாகவே சிறை வரை அழைத்து போனது தனிக்கதை. இரண்டாம் உலகப் போர் 1939 தொடங்கியது. யுத்த நிதி திரட்ட பாகவதர் கச்சேரி செய்தார். பெரும் தொகை வசூலானது. அதற்காக திவான் பகதூர் பட்டம் தர பிரிட்டிஷ் அரசு முன்வந்தது. நிராகரித்தார். இன்று BHEL ஜிருத்தி பகுதியை அரசு வழங்க முன்வந்தது. பாகவதரோ நான் செய்தது உதவி, பிரதிபலனாக எதுவும் வேண்டாம் என்றார். இப்படி துவக்கத்திலிருந்தே ஏற்றம் மட்டுமே கண்ட MKT என்னும் மாயவரம் கிருஷ்ணாசாமி தியாகராஜர் அவர் வீழ்ச்சியடைய முழு காரணமாக அமைந்தது ஊடகவியலாளர் lakshmiganthan கொலை வழக்கு.
lakshmiganthan ஒரு சர்ச்சைக்குரிய ஊடகவியலாளராக அச்சமயத்தில் காணப்பட்டார். இவர் சினிமா தூது எனும் வார இதழ் நடத்தி வந்தார். இதில் சினிமா நட்சத்திரங்கள் சார்ந்த அவதூறு செய்திகள் வெளியாகி மக்கள் இடையே நல்ல விற்பனையாகி வந்தது. சில நட்சத்திரங்கள் லட்சுமிகாந்தனின் இந்த செயலை நிறுத்த பணம் கொடுத்து வந்ததாகவும் இதையே ஒரு தொழில் முறையாக கொண்டு lakshmiganthan தொடர்ந்து நடிகர் நடிகைகள் சார்ந்து தவறான செய்திகளை பிரசுரம் செய்து வந்தார். ஒரு கட்டத்தில் இவர் மீது கடும் கோபம் கொண்ட தியாகராஜ பாகவதர் மற்றும் NS Krishnan மற்றும் ஸ்ரீ மல்லு நாயுடு ஆகியோர் மதராஸ் கவர்னரை சந்தித்து இவரது பத்திரிகை லைசன்ஸை தடை செய்ய கோரினர். விசாரணைக்கு பிறகு lakshmiganthan அவருடைய லைசன்ஸ் தடை செய்யப்பட்டது. lakshmiganthan மீண்டும் இந்துநேசன் என்ற பெயரில் வேறொரு பத்திரிகை துவங்கி அதே செயலில் ஈடுபட துவங்கினார். இம்முறை தியாகராஜ பாகவதர் மற்றும் NS Krishnan குறித்து பல அவதூறு செய்திகளை பரப்பினார். இச்சமயத்தில்தான் 1944ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 8ஆம் தேதி காலை புரசைவாக்கத்தில் ரிக்ஷாவில் சென்று கொண்டிருந்த லட்சுமிகாந்தனை ஒரு கும்பல் வழிமறித்து கத்தியால் குத்தி தாக்குதல் நடத்தினர். கத்தி குத்துக்கு ஆளாகியிருந்த நேரத்திலும் lakshmiganthan வக்கீல் மற்றும் போலீஸ் இடையே நடந்த சம்பவத்தை விளக்கி வாக்குமூலம் அளித்தார். பின்னர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட lakshmiganthan வயிற்றில் இரத்தப்போக்கு நிற்காத காரணத்தினால் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். சந்தேகத்தின் பெயரில் போலீசார் 6 நபர்களை கைது செய்தனர். இதில் Thiyagaraja bhagavathar, NS Krishnan மற்றும் ஸ்ரீ மல்லு நாயுடுவும் அடங்குவர். வழக்கு விசாரணையின் முடிவில் பாகவதர் மற்றும் NS Krishnan உட்பட 4 குற்றவாளிகள் என தீர்ப்பு வெளியானது. இதை எதிர்த்து பாகவதர் மற்றும் NS Krishnan மேல்முறையீடு செய்தனர். மதராஸ் உயர்நீதிமன்றமும் இவர்களது தீர்ப்பை உறுதி செய்தது. பின்னர் அன்று உச்சபட்சமாக கருதப்பட்ட லண்டன் பிரைவி கவுன்சிலில் மேல்முறையீடு செய்தனர். இந்த வழக்கில் பிரைவி கவுன்சில் தீர்ப்பு அளிப்பதற்குள் இவர்கள் ஏற்கனவே 30 மாதங்கள் சிறையில் கழித்திருந்தனர். இதன் பின் இவர்கள் குற்றமற்றவர்கள் என பிரைவி கவுன்சில் தீர்ப்பை உறுதி செய்தது. விடுதலைக்கு பின் தியாகராஜ பாகவதர் நடித்த எந்த படமும் சரியாக ஓடவில்லை.
இந்த கால இடைவெளி சினிமாவை பாட்டிலிருந்து வசனத்துக்கு மாற்றிவிட்டது. இருந்தும் பாகவதர் ராஜமுக்தி என்னும் படம் எடுத்தார். ஆனால் படம் வெற்றியடையவில்லை. மனம் கலங்காத பாகவதர் சுதந்திர தினத்தில் வானொலியில் அபாரமாக கச்சேரி செய்தார். தான் ஒரு தேர்ந்த இசைவாணன் என்பதை நிரூபித்தார். ஆனாலும் 1952 வந்த அவரது படங்களான அமரகவியும் ஷியாமளாவும் சினிமாவின் மாற்றங்களை உள்வாங்கவில்லை. சினிமா அவரை புறக்கணித்தாலும் இசை அவரை கட்டி அணைத்தது. கபாலீஸ்வரர் கோயில் கச்சேரிக்கு மனிதக்கடல் போல் கூட்டம் கூடியது. 1944 சிறைக்கு செல்லும் முன் இவர் 10 படங்களுக்கும் மேல் நடிக்க ஒப்பந்தமாகியிருந்தார். இந்த கொலை வழக்கில் தண்டனை பெற்ற பிறகு தனது வாழ்நாளில் இவர் நடித்த மொத்த படங்களின் எண்ணிக்கையே 14 என்ற எண்ணிக்கையில் சுருங்கியது. வழக்கு நடத்தவே தியாகராஜ பாகவதர் தனது சொத்தில் பெரும் பகுதியை செலவழித்தார். தனது கடைசி நாட்களை இரத்த கொதிப்பு மற்றும் நீரிழிவு பிரச்சனைகளில் அவதியுற்று வந்தார். பாகவதரின் கடைசி காலம் மிகவும் சோகமயமானது. வீட்டு வாடகை கூட கொடுக்க முடியாத சூழ்நிலைக்கு அவர் தள்ளப்பட்டார். மருத்துவத்திற்காக கூட யாருடைய தயவையும் அவர் நாடவில்லை. பல திரைக்கலைஞர்கள் விழா எடுத்து நிதி திரட்டும் ஆலோசனையை கூறியும் அதை ஏற்க மறுத்துவிட்டார். சிவகாமி படத்தின் இறுதி காட்சிகள் கோயில்களில் எடுக்கப்பட்டது. அக்காட்சிகளின் பொழுதே அவர் அதிக நலிவடைந்திருந்தார். அவரின் காட்சிகளுக்கு வாயசைக்க முடியா நிலைமைக்கு தள்ளப்பட்டவரானார். கண்கள் பழுதடைந்த நிலையில் காட்சிகளில் நடிக்க தடுமாறினார். இறப்பதற்கு 10 நாட்களுக்கு முன்னர் இவர் பொள்ளாச்சியில் ஒரு இசை கச்சேரி நடத்தியதாகவும், அங்கே இவரது கச்சேரிக்கு வந்த ஒருவர் நீரிழிவு குணமடைய அளித்த மருந்து சரியாக வேலை செய்யாமல் இவரது உடல்நிலை மேலும் மோசமடைய காரணமானது என்றும் அறியப்படுகிறது. 1959 அக்டோபர் 22ஆம் நாள் மதராஸ் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பாகவதர் ஒரு வாரம் சிகிச்சை மேற்கொண்டார். ஆனால் சிகிச்சை பலனின்றி நவம்பர் 1ஆம் தேதி மாலை காலமானார். இவர் நடிப்பில் வெளியான கடைசி திரைப்படம் 2060 வெளியான சிவகாமி ஆகும். இன்றும் அவரின் திரைப்பாடல்களை கேட்கும் ரசிகர்கள் இருக்கின்றனர். அமெரிக்காவின் பிலடெல்பியா மாகாணத்தில் இவருக்கு ரசிகர்கள் இன்றளவிலும் உள்ளனர். இவருக்கென தனி ரசிகர் மன்றமும் அங்கு உள்ளது என்பது இவரின் மங்காத புகழுக்கு சான்று. மேலும் இதுபோன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.